நெருக்கடியில் அண்டை நாடுகள், இந்தியாவை காவல் தெய்வமாக காத்து நிற்கும் மோடி. வங்கதேசத்தில் 1971ஆம் ஆண்டு சுதந்திர போரில் பங்கெடுத்த வீரர்களின் வம்சாவளிகளுக்கு அரசு பணியிடங்களில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் சங்கத்தினர் போராட்டங்களில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் போராட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தீவிரவாதிகள் என பிரதமர் shekhasina கூறியதற்கு வெகுண்டெழுந்த மாணவர் அமைப்பினர் ஹசீனாவை பதவி விலக வலியுறுத்தி மீண்டும் போராட்டத்தில் குதித்தனர். போராட்டம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் வெடித்தது. இதனை உணர்ந்த shekhasina நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் இருக்கிறார். அதனால் வங்கதேசத்தில் ராணுவம் ஆட்சி பொறுப்பை தனது கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. சிறையில் இருக்கும் எதிர்க்கட்சியினர் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டவர்களையும் சிறையிலிருந்து விடுவிக்க ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அரண்மனை, நாடாளுமன்றம் உள்ளிட்ட அரசுடைமைகளை போராட்டக்காரர்கள் அட்டூழியம் செய்யும் காணொளிகள் உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி பிரமுகர் ஷாஹீனுக்கு சொந்தமான ஹோட்டலில் 24 பேர் எரித்து கொலை செய்யப்பட்டதும் அந்த நாட்டின் அவலத்தை காட்டுகிறது. மேலும் பல பொது மற்றும் தனியார் சொத்துக்களையும் போராட்டக்காரர்கள் சூறையாடி வருகின்றனர். முக்கியமாக அந்த நாட்டில் சிறுபான்மையினர்களாக வாழும் இந்துக்கள் மற்றும் அவர்களது சொத்துக்கள் தாக்குதலுக்கு உள்ளாவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த கலவரம் காரணமாக இந்திய எல்லை பகுதியில் நிலவும் சூழ்நிலை தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கு முன்பாக அமித்ஷா தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தப்பட்டது. இதேபோன்று நமது மற்றும் ஒரு அந்நிய நாடான இலங்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடி காரணமாக மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். வங்கதேசத்தில் நடப்பது போன்று அதிபர் மாளிகைக்குள் புகுந்து போராட்டக்காரர்கள் அட்டகாசம் செய்தனர். தற்போது வரை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள முடியாமல் தள்ளாடி வருகிறது இலங்கை. 2021ஆம் ஆண்டு மற்றும் ஒரு அண்டை நாடான ஆப்கானிஸ்தானில் அதிபர் அஷ்ரப் கனி பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு தாலிபன்கள் ஆட்சியை கையில் எடுத்தனர். மேலும் கடந்த 3 ஆண்டுகளாக பொருளாதார நெருக்கடியில் அந்த நாடும் தவித்து வருகிறது. அதே ஆண்டு மியான்மரிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முறியடிக்கப்பட்டு இராணுவம் ஆட்சியை கையில் எடுத்தது. மற்றொரு புறம் நமது மிக முக்கிய அண்டை நாடான பாகிஸ்தானோ பொருளாதார நெருக்கடி, உணவு தட்டுப்பாடு, கிளர்ச்சி, தீவிரவாத அச்சுறுத்தல் என இதுவரை கண்டிராத மோசமான நிலைமையில் இருந்து வருகிறது.
இப்படி இந்தியாவின் அண்டை நாடுகள் அனைத்தும் அனைத்து விதமான நெருக்கடியில் இருந்து வந்தாலும் இந்த நாடுகளை விட பல மடங்கு பெரிய நாடான இந்தியாவோ கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகும் அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கி வீர நடை போட்டு வருகிறது. தற்போது ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவாவதற்கு வழிவகைகளை அனைத்து தரப்பட்ட மக்கள் ஆதரவோடு பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக ஆட்சி செய்து வருவதை பார்த்து இந்திய மக்கள் பெருமிதம் கொண்டு வருகின்றனர். இதனை சர்வதேச அரசியலை உற்று நோக்கும் விமர்சகர்கள் கருத்து கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.